Vaani Sri aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இன்றைய தரிசனம் லக்ஷ்மாங்குடி மரக்கடையில் எழுந்தருளியுள்ள கல்யாண சுந்தரேஸ்வரர் உடனாக்கிய மங்களாம்பிகை சன்னதியை பார்க்க வந்திருக்கோம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், இங்கே உள்ள சிவபெருமானை பூஜித்தவர் அகஸ்திய மாமுனிவர். இங்கே வந்து வழிபட்டவர் ராமபிரானே இங்கே வந்து வழிபட்டிருக்கார். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இத்திருத்தலத்தில் நாம் தரிசனம் செய்ய நின்று கொண்டுள்ளோம். இங்கே வந்து திருமண தடை உள்ளவர்கள் இங்கே வந்து பரிகாரம் மேற்கொண்டாலும் இங்கு வந்து இங்கே கல்யாண சுந்தரேஸ்வரரை வழிபாடு செய்தால் அவர்களுடைய தோஷங்கள் நீங்கி விரைவில் அவர்களுக்கு வந்து திருமண வாழ்வு அமையும். இந்த எதிர்ப்பறை எடுப்பாங்க. எதிர்ப்பறை உள்ள வாய்க்காலுக்கு அந்தாண்ட ஆற்றுக்கு அந்தாண்ட பக்கம் உள்ள இடம் வந்து லக்ஷ்மாங்குடி. இது வந்து மரக்கடை. அந்த காலத்தில் ராமபிரான் இங்கே வந்து வந்தப்போ அங்கே தண்ணி அதிகமாக இருந்துச்சு. லக்ஷ்மணன் வர்றதுக்குள்ளே ஆற்றில் தண்ணி அதிகமாக போயிட்டு அவர் அங்கேயே நின்னார். ராமர் மட்டும் இந்த பக்கம் வந்தார். லக்ஷ்மணர் அங்கே நின் நின்றபடியால் அந்த ஊருக்கு பேர் லக்ஷ்மாங்குடி. இதுக்கு மரக்கடை. நன்றி. இதை பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணணும். Thank you.